ஐயப்பா மாணிக் 9705 அப்படிங்கிற ஐடியிலேருந்து கேட்டிருக்காங்க. வணக்கம் சார், ஐயப்பன், வயது 30, நான் வெளிநாட்டில் வேலை செய்கிறேன். எனக்கு கடன் எதுவும் இல்லை. ஏற்கனவே 1.5 லேக்ஸ் ஸ்டாக்கில் முதலீடு செய்திருக்கிறேன். என்னால் மாதம் 70,000லேருந்து 80,000 வரையும் என்னால் இன்வெஸ்ட் செய்ய முடியும். நான் இன்னும் 10 வருடத்தில் இந்தியாவில் செட்டிலாக விரும்புகிறேன். நான் செய்த முதலீட்டிலிருந்து எனக்கு மாத வருமானம் அதற்கு வழி இருக்கிறதா? அப்படி எதில் முதலீடு செய்வது? எனது பெயரில் முதலீடு செய்யலாமா அல்லது மனைவி பெயரில் முதலீடு செய்யலாமா? அவர் வேலைக்கு எங்கும் செல்லவில்லை, தெளிவாக கூறவும், நன்றி அப்படின்னு கேட்டிருக்காரு. இப்போ அவர் வந்து வெளிநாட்டில் வேலை செய்கிறேன்னு சொல்லியிருக்காரு. கடன் எதுவுமே கிடையாது. 70,000லேருந்து 80,000 இன்வெஸ்ட் பண்ண முடியும்னு சொல்கிறாரு, அதுவும் 10 வருஷத்துக்கு. இப்போ அவருடைய கொஷின் வந்து என் பேரில் பண்ணலாமா இல்லை ஒய்ஃப் பேரில் பண்ணலாமா? இன்றைக்கி வந்து அவங்க ஒய்ஃப் பேரில் வந்து அவர் பண்ணுறது நல்லது. Because wife வந்து இந்தியாவில் தான் இருக்காங்க. அப்படிங்கும்போது அவங்க வந்து வேலைக்கு செல்லலைனாலும் இந்தியாவில் இருக்காங்கன்னா ரெசிடென்ட் இண்டிவிஜுவலாக அவர் மாதம் மாதம் ஃபேமிலிக்கு மணி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணும்போது அங்கேருந்து அவங்க பேரில் இன்வெஸ்ட் பண்ணுறது நல்லது. அல்லது என்ன பண்ணலான்னா அவங்க பேர்லேயும் இன்வெஸ்ட் பண்ணிவிட்டு இவர் பேர்லேயும் இன்வெஸ்ட் பண்ணலாம். இது வந்து அவருடைய சாய்ஸ், எதில் வேணாலும் பண்ணலாம், எதுவும் ப்ராப்ளம் கிடையாது. அவங்களுக்கு வந்து அவங்க வந்து ஏர்ன் பண்ணுறாங்களாங்கிறது இம்பார்ட்டன்ட் கிடையாது. ஏன்னா மியூச்சுவல் ஃபண்ட்ஸை பொறுத்தவரையும் நீங்கள் when you are investing in any mutual fund, அப்போ வந்து உங்கள் பேங்க்கில் பணம் இருந்தால் தான் இன்வெஸ்ட் பண்ண முடியும். கேஷ் யாரும் அக்செப்ட் பண்ண மாட்டாங்க. எப்போ உங்கள் பேங்க்குக்கு வந்து கேஷ் வருதோ அப்போ you are answerable for the source, அது எப்படி வந்ததுன்னு கேட்பாங்க. அவரோ வந்து ஃபாரினில் வேலை பார்க்குறாரு. வேலை பார்க்கும்போது ஃபேமிலிக்கு மாதம் மாதம் அவர் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறாரு. அந்த மணியை வந்து அவங்க ஒய்ஃப் வந்து இன்வெஸ்ட் பண்ணுறாங்க. அதில் எந்த விதமான தவறும் கிடையாது, அது பண்ணலாம். இப்போ அவர் வந்து 40,000 ரூபா வந்து இன்வெஸ்ட் பண்ணுறாரு. அவருடைய வயசு வந்து 30,000. அவர் வந்து என்ன பண்ணுறாருன்னா, சாரி, 70லேருந்து 80,000 ரூபா அவர் வந்து இன்வெஸ்ட் பண்ணுறேன் அப்படிங்கிறாரு. அப்படி பண்ணும்போது என்னன்னு பார்த்தீங்கன்னா 80,000 பண்ணுறதா எடுத்துக்கலாம். 80,000 இன்வெஸ்ட் பண்ணுறாருன்னா 10 வருஷத்தில் அவர் இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய தொகை வந்து 96 லட்ச ரூபா அவர் வந்து இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. அதாவது 10 வருஷத்தில் 120 மாதம் இன்ட்டு 80 வந்து அவங்க இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய தொகை வந்து 96 லட்ச ரூபா. அதுக்கு அவருக்கு கிடைக்கக்கூடிய தொகை வந்து பார்த்திங்கன்னா 2.23 crores வரையும் கிடைக்கும் at the rate of 15%. அதாவது அவர் 30 வயசு ஆள், மாதம் மாதம் 80,000 ரூபா இன்வெஸ்ட் பண்ணுறாரு. 40வது வயசில் அவருக்கு கிடைக்கக்கூடிய தொகை வந்து at the rate of 15% வந்து 2.23 crores கிடைச்சிருச்சு. இப்போ அவர் வந்து என்ன சொல்கிறாருன்னா, எனக்கு வந்து அதுலேருந்து மாதம் மாதம் எனக்கு பணம் வேணும் அப்படிங்கிறாரு. இப்போ அவர் வந்து இன்றைக்கி 30 வயசு இருக்கார். அவருடைய மந்த்லி இன்கம் வந்து நான் 40,000 அப்படின்னு எடுத்துக்கிட்டேன் அப்படின்னதுன்னா, இன்னும் 10 வருஷத்தில் at the rate of 7% இன்ஃப்ளேஷனில் அந்த 40,000ங்கிறது அவருக்கு வந்து 79,000 ரூபா ஆகிடும். ஸோ இந்த 79,000 ரூபா எப்போ 40வது வயசில், அதுக்கப்புறமா எவ்ரி இயர் வந்து அது 6% இன்ஃப்ளேஷனுக்கு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னதுன்னா அது வந்து அவருடைய 90வது வயசில் அவருக்கு மாதமே 14 லட்சம் தேவை. அதே சமயத்தில் 90வது வயசில் அவருக்கு இருக்கக்கூடிய மணி வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10 கோடி ரூபாய் இருக்கும். அதனால் இது வந்து இதை மட்டும் ஒரு பர்ஃபெக்டாக பண்ணிட்டார்னா, அதாவது 10 வருஷம் 80,000 ரூபா சேர்த்தார்னா அவருடைய 40வது வயசில் மாதம் 79,000, 90வது வயசில் வந்து 14 லட்சம் ரூபா பர் மந்த்து. அது எடுத்ததோடு போக 10 கோடியும் இருக்கும். நான் வந்து என்ன பண்ணியிருக்கேன்னா அந்த SWPக்கு நான் அசம்ஷன் வந்து 12% நான் எடுத்திருக்கேன்.
ஈவினிங் போய் அந்த பஜ்ஜி போண்டா சாப்பிட்றாரு பார்த்தீங்களா, அதில் தான் ஹார்ட் அட்டாக் வரும். ஸோ நான்வெஜ்ஜில் வந்து ரெட் மீட் நிறையா பீஃப், போர்க், மட்டன் நிறையா சாப்பிட்டாங்கன்னா ரிஸ்க்ஸ் ஹையர், சரிங்களா? ஏன்னா அதில் கொலஸ்ட்ரால் லெவல்ஸ்லாம் ரொம்ப அதிகம். ஹார்ட் அட்டாக்னா என்னென்னா இதயத்துக்கு போகிற ரத்த ஓட்டம் அடைப்பு ஏற்பட்டுரும். கார்டியாக் அரெஸ்ட் வந்து ஃபஸ்ட் அட்டாக்லேயும் வரலாம், 10வது அட்டாக்லேயும் வரலாம்.
மோஸ்ட் ஆஃப் the time இந்த கார்டியாக் அரெஸ்ட் இல்லை ஹார்ட் அட்டாக் பார்த்தோம் அப்படின்னா யூஸ்வலாக வந்து நைட் நேரத்தில் தான் நடக்குது. அதுக்கு என்ன காரணம்?
பிளட் ப்ரெஷர்லேயும் வரலாம், டயபெட்டிஸ்லேயும் வரலாம். ஆனால் டயபெட்டிக் பேஷண்ட்டுக்கு வாய்ப்புகள் அதிகம். ஒரே இடம் சார், இங்கே ஒரு இடத்துல மட்டும்தான் சார், இங்கே ஒரு இடத்துல மட்டும் சுருக்கு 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 குத்துற மாதிரி இருக்குது. எல்லா இடத்துலையும் இல்லை, ஒரு இடம் மட்டும்தான். அது இதய வலி இல்லை. அந்த ஒரு செகண்ட் வருது போயிடுது, அதுக்கப்புறம் வலியே இல்லை. ஆனால் அந்த வலி பயங்கரமாக இருந்துச்சு எனக்கு. உள்ள ஊசி ஏற்றுற மாதிரி சரக்குன்னு அப்படி வந்துச்சு. ஆனால் அடுத்த விஷயம் இல்லை, நான் அது மாரடைப்பு இல்லை.
இப்போ ஃபேமிலியில் யாருக்காவது அப்பாவுக்கோ அம்மாவுக்கோ ஹார்ட் அட்டாக் வந்திருக்கு அப்படின்னா அவருடைய பையனுக்கும் வந்து வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கா?
வாய்ப்புகள் இருக்குது. இப்போ சப்போஸ் நிறைய ப்ரான்ஸ், கிராப் அது ரெகுலராக சாப்பிட்றவங்களுக்கும் வந்து கொலஸ்ட்ரால் ரொம்ப அதிகமாக இருக்கும். நிறைய நான்வெஜ் சாப்பிடுவாங்க, நைட்டு ஒழுங்காக தூங்க மாட்டாங்க. அந்த மாதிரி சுச்சுவேஷனில் ஒல்லியாக இருக்கவங்களுக்கும் மாரடைப்பு வரும். ஹார்ட்டை பாதுகாக்கிறதுக்குன்னு வந்து நீங்கள் வந்து முதல்ல நல்லா தூங்கணும், அதான் ஃபஸ்ட்டு.
ஹார்ட் அட்டாக் வந்து விழுந்துடுறாருன்னு வச்சுக்கோங்களேன், அந்த இடத்துல நம்ம ஒரு ரெஸ்பான்சிபிள் சிட்டிசனாக என்ன சார் பண்ணணும்?
ரெஸ்பான்சிபிள் சிஸ்டம் ஃபஸ்ட்டு வந்து அவர் மயங்கி கீழே விழுறாரு, ஆனால் நெஞ்சு வலி நீங்கள் நினைக்கிறீங்க. சம்டைம்ஸ் வந்து நிறைய பேருக்கு மாரடைப்பு இல்லாமல் மயங்கி விழுந்திருப்பாங்க. அவங்கள தூக்கி உட்கார வைக்க தான் பார்ப்பாங்க, படுக்க வச்சுட்டு காலை தூக்கிடுது. ஆனால் அப்பா வந்து க்ளீன் ஹேபிட் ஸ்மோக்கர் கிடையாது, அவர் பாட்டுக்கு வேலையை பார்த்துட்டு போகிற ஹார்ட் ஒர்க்கர். அந்த வயசுலேயே வந்துருச்சுன்னா அவங்களோட பசங்க வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். 10 வருஷம் குறைச்சிக்கணும்.
மேலும் ettamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.